அம்பாறை பானம தீகமண்டல ஆரம்ப பாடசாலை 122 மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலையாகும். சுத்தமான குடிநீரின்மையே இவர்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கும் பாரிய பிரச்சினையாகும். இந்த பாடசாலை பானம வடக்கு அபேசிங்கபுர கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த கிராம மக்களும் நீர் பிரச்சினையினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடற்றொழில், விவசாயம் மற்றும் கூலித் தொழிலில் ஈடுபடும் 600 குடும்பங்கள் இந்த கிராமத்தில் வசிக்கின்றன. அமெரிக்காவில் வசிக்கும் தேவுஷி குரே உள்ளிட்ட உறவினர்களும் தமது பெற்றோரை நினைவு கூர்ந்து கொகுவலையில் வசிக்கும் பெர்டினன் டி சில்வா ஆகியோரும் இந்த திட்டத்திற்கு பூரண அனுசரணை வழங்குகின்றனர். கம்மெத்த குழுவினர் குடிநீர் கட்டமைப்பை நிர்மாணிப்பதற்காக இன்று அடிக்கல் நாட்டினர். திட்டத்திற்கான தொழில்நுட்ப அனுசரணையை இலங்கை கடற்படை வழங்கியுள்ளது. நிகழ்வில் வெல்லஸ்ஸ திகாமடுல்ல பிரதான சங்கநாயக்கர் பானம சந்திரரத்ன தேரர், லாகுகுல பிரதேச செயலாளர் என் நவநீதராஜா, லாகுகுல பிரதி வலய கல்வி பணிப்பாளர் அசோக பத்திரன மற்றும் அரசு அதிகாரிகள், நியூஸ் ஃபர்ஸ்டின் சிரேஷ்ட செய்தி முகாமையாளர் அமரஸ்ரீ பண்டார உள்ளிட்ட பலரும் இணைந்திருந்தனர்.
අපි පසුගිය කාල විවිධ ගෙවල් වලට මුහුණ දුන්නා.
நாம் கடந்த காலங்களில் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்தோம்.
මේ ව්‍යාපෘතිය අද දින අපි ඉන්න අපිට අවශ්‍ය වෙනවා.
இந்த திட்டம் எமக்கும் எதிர்கால சந்ததிக்கும் நன்மை பயக்கும்.
ඒ වගේම අනාගතයේ එන අපේ පරම්පරාවට අවශ්‍ය වෙනවා.
பிரதி வலய கல்வி பணிப்பாளர் நிகழ்வில் உரையாற்றினார்.
මේ ප්‍රදේශයේ ජීවත් වෙන සාමාන්‍ය ජනතාව වගේම අපේ පාසල් දරුවන්ට පායෝග ගැටලුවක් තමයි මෙන්න මේ ජල ප්‍රශ්න නැත්තම් පිරිසුදු වතුර ටිකක් අවස්ථාවය ඉෂ්ට නොවීම.
குடிநீர் பிரச்சினையே இந்த பகுதியில் உள்ள மக்களின் பிள்ளைகள் எதிர்நோக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாகும். இவர்களுக்கான சுத்தமான குடிநீர் கிடைப்பதில்லை. சுத்தமான குடிநீரை இந்த மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக கம்மெத்த குழுவினர் தீகமண்டல ஆரம்ப பாடசாலைக்கு வருகை தந்துள்ளனர்.
ඉතින් මේ පිරිසුදු ජල අවස්ථාව ඉෂ්ට කර ගැනීම සඳහා විශේෂයෙන් මේ ගම්මැද්ද ප්‍රජා සත්කාර ව්‍යාපෘතියක් වශයෙන් මේ ගම්ම තෝරගෙන කටයුතු කිරීම පිළිබඳව ඉතාමත් වටිනවා.
இது மிகவும் பெருமதியானது.
ජලය ලබා ගැනීම සඳහා
இந்த குடிநீர் கட்டமைப்பை பாதுகாப்பது மிகவும் முக்கியமானது. பெருந்திரளான நிதியை செலவழித்தே இவர்கள் இந்த குடிநீர் கட்டமைப்பை எமக்கு பெற்றுக் கொடுக்கின்றனர். அதற்காக பாடசாலையின் நன்றியை அனைவருக்கும் தெரிவிக்கின்றேன்.
ස්තුතිය එතුමන්ලා සියලු දෙනාට පුද කරන්නට කැමැතියි.
நியூஸ் ஃபர்ஸ்டின் சிரேஷ்ட செய்தி முகாமையாளர் அமரஸ்ரீ பண்டாரவும் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
මේ ව්‍යාපෘතියේ විශේෂත්වය තමයි අපි ගොඩක් තැන්වල මෙහෙම පටන් ගත්තම පාසලත් ගමත් කියන දෙකම එකට බැඳෙනවා තව පොදු අවශ්‍යතාවයකට.
ஏதேனும் ஒரு பொது தேவைப்பாட்டுக்காக பாடசாலையும் கிராமமும் இணைகிறது. இந்த குடிநீர் கட்டமைப்பினூடாக கிராமத்தில் உள்ள அனைவரும் குடிநீரை பெற்றுக்கொள்ள முடியும்.
ඒ තමයි මේ ගමේ කාටත් වතුර ලබා දෙන තැන.
சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் சில சந்தர்ப்பத்தில் இந்த கிராமத்தில் இருக்க முடியும்.
මේ ගමේ ඉන්නවා අපිට පේනවා සිංහල ජනතාව ඉන්නවා, දෙමළ ජනතාව ඉන්නවා, ඊට පස්සේ මුස්ලිම් ජනතාවත් ඇති සමහර විට.
அனைவரும் ஒன்றிணைந்துள்ளனர். இவர்கள் அனைவரினதும் பொதுவான பிரச்சனையாக குடிநீரை காணப்படுகிறது.
මේ ඔක්කොම එකට එකතු වෙලා අපි කාටත් පොදු ප්‍රශ්නයක් තමයි වතුර.
சில பிரச்சனைகளுக்கான தீர்வை மாத்திரம் எம்மால் கண்டுகொள்ள முடியும்.
සමහර ප්‍රශ්න තියෙනවා අපිටම උත්තර හොයන්න පුළුවන්.
இந்த இடத்தில் பிரதான அரசு அதிகாரிகள் அமர்ந்திருக்கின்றனர்.
ඊළඟට සමහර ප්‍රශ්න තියෙනවා පොදු ප්‍රශ්න මෙතන ඉන්න මෙන්න මේ ඉන්න ප්‍රධාන පෙළේ රාජ්‍ය නිලධාරීන් ටික මෙතන ඉන්නවා.
சமூகத்திற்கு நன்மை செய்ய விளையும் அனைவரையும் இணைத்துக் கொண்டே இவ்வாறான பரந்துபட்ட வேலை திட்டங்களை நாம் முன்னெடுக்கின்றோம்.
ඒ අයගේ උදව් මේ අපේ වැඩසටහන එහෙම පුළුල් වැඩක්.
கம்மெத்த மற்றும் கூகுள் பெனிவிட்டி இணைந்து நாடு முழுவதிலும் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பொதிகளை வழங்கும் நிகழ்வும் இந்த திட்டத்தின் போது இன்று இடம்பெற்றது.